ஐயோ, இவ எங்க இங்க?
என்னாச்சுடா?
ஐயோ அம்மா, அந்த புது போலீஸ்காரி, அவ பேரு ஆ சாம்பவி. ரோட்டை மறைச்சி வர வண்டியில செக் பண்ணிட்டு இருக்கா.
ஐயோ, இப்பதான் வீட்ல பார்த்தா அதுக்குள்ள இங்க நிக்கிறா.
ஐயோ, அவ கண்ணுல பட்டா அவ்வளவுதான்டா.
நீங்க முதல்ல உங்க முகத்தை மறைச்சுக்கோங்க.
நான் எதை வச்சுடா மறைச்சுக்கிறது?
ஷோ.
உடனே ரெனியூவல் பண்ணு போ. ஆ சொல்லுங்க அசோக்.
சாரி மேடம், வீட்டில் ஓப்பனாக பேச முடியல, அதான் ஃபோனில் பேசுகிறேன்னு சொன்னேன்.
It's okay Ashok. ஆமா, எதுக்காக நீங்க பார்வை போன மாதிரி நடிச்சிட்டு இருக்கீங்க?
வீட்டில் இருக்கிற ரெண்டு பேரும் தங்களை துர்கான்னு சொல்லிக்கிறாங்க. இதில் யார் துர்கான்னு கண்டுபிடிக்க தான் இந்த நாடகம்லாம்.
அதான் நம்ம அதுக்காக டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணலாம்னு முடிவு பண்ணிருக்கோம்ல.
டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணி ரிசல்ட் வர்றதுக்கு எப்படியும் பதினஞ்சு நாள் ஆகும். அது வரைக்கும் காத்திருக்க பொறுமை இல்லை. நான் தான் துர்கா, நான் தான் துர்கான்னு அவங்க தொல்லை தாங்கவே முடியல மேடம். என்னாலையும் சரியா யார் துர்கான்னு அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. கண்ணு தெரியாத மாதிரி நடிச்சாலாவது கண்டுபிடிக்க முடியுதான்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். எப்படியும் கண்டுபிடிச்சிடுவேன் மேடம்.
அந்த ரெண்டு பேர்ல கனகா யாருன்னு தெரிஞ்சா அடுத்த நிமிஷமே அவளை ரிமைண்ட் பண்ணி கோர்ட்ல நிப்பாட்டிடுவேன்.
ம்.